நாம் சொல்லுகின்ற சொற்களிலே இறைவன் இருக்கின்றான் என்பதை கம்ப ராமாயணத்தில் கம்பர் மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கின்றார். யுத்த காண்டத்தில் இரண்யாவதை படலத்தில் இரண்யகசிபு தன் மகன் பிரகலாதனிடம் நீ வணங்குகின்ற கடவுள் எங்கிருக்கின்றான் என்று கேட்க அதற்கு பிரகலாதன் பதில் கூறுகிறான். சாணிலும் உளன் ஒரு தன்மை அணுவினை இட்ட கோணிலும் உளன் மாமேரு குன்றிலும் உளன் நீ நின்ற தூணிலும் உளன் நீ சொன்ன சொல்லிலும் உளன் என்கிறான். ஒரு ஜான் உள்ள பொருட்களிலும் இறைவன் இருக்கின்றான். பிரிக்க முடியாத ஒன்றுபட்ட தன்மையான அணுவை நூறு கூறாக பிரித்தால் அதனுடைய ஒரு பகுதியிலும் அவன் இருக்கின்றான். மிகப்பெரிய மாமேரு போன்ற பொருட்களிலும் அவன் இருக்கின்றான். ஏன் நீ நின்று கொண்டிருக்கின்றாயே, உனக்கு அருகிலே இருக்கக்கூடிய இந்த தூணிலும் இருக்கின்றான், நீ சொன்ன சொல்லிலும் அவன் இருக்கின்றான் என்கிறான். இந்த தன்மையை நீ விரைவில் காணப்போகிறாய் என்றும் கூறுகிறான். கடவுள் இல்லை என்று சொல்பவர்களுடைய சொல்லிலும் இறைவன் இருக்கின்றான் என்பதை கம்பரை தவிர வேறு யாராலும் இவ்வாறு அழகாக வெளிப்படுத்தியிருக்க முடியாது. நம்மாழ்வாரும் உளனெனில் உளன் அவன் இலனெனில் இலன் என்று கூறுவது ஒப்பு நோக்கத்தக்கது.